வணக்கம். பொது ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் தொடர்பான எனது நிலைப்பாட்டினை நான் இங்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். ஒரு ஆழமான உரையாடல், நீண்ட நேரம், ஆனாலும் கூட இதனை நான் மக்களுக்கு தெளிவுறுத்த விருப்பப்பட்டு நான் இந்த என்னுடைய அறிக்கையை நான் இந்த இடத்தில் சமர்ப்பிக்கிறேன். இலங்கை தீவில் ஈழத்தமிழர் தேசத்தின் பாரம்பரிய வரலாற்று தாயகம் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலையில் உள்ளது. எழுபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக சிங்கள தேசம் ஒரு தலைப்பட்சமாக தீர்மானித்து வந்துள்ள இலங்கை ஒற்றையாட்சி அரசு ஈழத்தமிழர் தேசத்தையும் அதன் தாயகத்தையும் ஆக்கிரமித்துள்ளது. ஆக்கிரமித்துள்ள சிங்கள தேசம் நிர்ணயிக்கும் தேர்தல் அரசியலுக்குள் புகுந்து விளையாடி ஆக்கிரமிக்கப்பட்ட தேசம் தனக்குரிய அரசியல் தீர்வை கண்டுவிட சற்றும் இடமளிக்காத வகையில் இலங்கை அரசின் ஒற்றையாட்சி தன்மையும் மத ரீதியான முதன்மைத்துவமும் அரசியல் அமைப்பில் கட்டமைக்கப்பட்டுள்ளன. இந்த தேர்தல் அரசியலில், அதுவும் குறிப்பாக பாராளுமன்ற, மாகாண சபை, உள்ளூராட்சி தேர்தல்களில் ஏன் தமிழர்களான நாமும் பங்கேற்கிறோம் என்றால் அதற்கு ஒரு காரணம் உள்ளது. ஈழத்தமிழர்களின் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள தாயகத்தின் பிரதேச வாரியான பிரதிநிதித்துவம் தவறாக பயன்படுத்தப்பட்டு எமது தேசிய இனத்தின் அரசியல் வேணவா மறுதளிக்கப்படுவதற்கும் மலினப்படுத்தப்படுவதற்கும் இந்த தேர்தல் அரசியல் ஒரு அரசியல் வழியாக பயன்படுத்தப்படக்கூடாது என்பதற்காகவும் எமது மக்களின் பெரும்பான்மையினரின் ஜனநாயக ஆணை இல்லாதோர் எமது பிரதிநிதிகள் போல வலம் வந்து எமது தேசிய வேணுவாவை திரிவுபடுத்தாமல் இருப்பதற்காகவும் எமது பிரதேச ரீதியான தேர்தல் அரசியலை நாம் ஒரு தடுப்பு உத்தியோக உத்தியோக பய உத்தியாக பயன்படுத்துகிறோமே அல்லாது தேர்தல் அரசியலை மூலோபாய வழிவகையாக ஈழத்தமிழர்கள் பயன்படுத்தவில்லை. இத்தேர்தல்களில் நாம் போட்டியிடுவதன் மூலம் இலங்கையின் ஒற்றையாட்சி முறையை நாம் அரசியல் தீர்வாக ஏற்றுக்கொள்வதாக எவரும் ஒருபோதும் பொருள்கோடல் செய்ய இயலாது. அது மட்டுமன்றி அவ்வப்போது மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வளங்களை ஏதேனும் ஒரு வகையில் ஆற்றுப்படுத்த இயலுமா என்ற முயற்சியிலும் இந்த பிரதிநிதித்துவத்தை பயன்படுத்துகிறோம். சர்வதேச தளத்தை நோக்கி எமது குரலை ஓங்கி ஒலிப்பதற்கு இந்த பிரதிநிதித்துவத்தை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்று சிந்தித்து பயன்படுத்துகின்றோம். இல் இவ்வகையில் மாகாண சபையின் அங்கீகாரத்தோடு ஐநா மனித உரிமை பேரவைக்கு சென்று ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள எமது தேசத்தின் கருத்தியலை எண்ணற்ற வழிகளில் முன்வைத்து வந்துள்ளேன். பாராளுமன்ற பிரதிநிதித்துவமும் மாகாண சபை பிரதிநிதித்துவமும் எவ்வாறு பொருத்தமாக பயன்படுத்தப்படலாம் என்பதில் விரல் விட்டு எண்ணப்படக்கூடிய மிகச்சில தமிழ் அரசியல் பிரதிநிதிகளே செயற்பட்டுள்ளனர். காத்திரமான சில நகர்வுகளை மாத்திரமே மேற்கொள்ள முடிந்துள்ளது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வடமாகாண சபை நிறைவேற்றிய இன அழிப்பு நீதிக்கான தீர்மானம் இதற்கு ஓர் எடுத்துக்காட்டு.
தேர்தல் அரசியல் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை இலங்கை தீவில் ஒரு மூலோபாய வழியாக அமையும் தகுதியை எப்போதோ இழந்துவிட்டது. அதை எந்த அளவில் உத்தியாக உத்தியாக பயன்படுத்துவது என்பதில் மட்டுமே நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இலங்கை ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பில் நிறைவேற்று அதிகாரம் என்பது பேரளவில் ஜனாதிபதி என்ற ஒரு தனி மனிதரிடம் வைப்பாக்கம் செய்யப்பட்டிருந்தாலும் அந்த நிறைவேற்று அதிகாரம் அரசியல் அமைப்பின் ஒற்றையாட்சி தன்மையையோ ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள தமிழர் தாயகம் மீதான மத ரீதியான முதன்மைத்துவத்தையோ எமது மூலோபாயத்துக்கு ஏற்றவாறு மாற்றி அமைப்பதற்கு எந்த வகையிலும் இடமளிக்காது. இதை போலவே இலங்கை பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இந்த அரசியலமைப்பின் ஒற்றையாட்சி தன்மையையும் தீவு முழுவதிலுமான தேரவாத சிங்கள அரசியல் பௌத்தத்தின் முதன்மைத்துவத்தையும் மாற்றுவதற்கோ நீர்த்து போகச் செய்வதற்கோ எவ்வகையிலும் இடமளிக்கப் போவதில்லை. இலங்கை ஒற்றையாட்சி அரசின் ஜனாதிபதியாயினும் சரி, பாராளுமன்ற பெரும்பான்மையாயினும் சரி, ஈழத்தமிழர் தேசத்தின் சுயநிர்ணய உரிமையின் பாற்பட்ட எந்த தீர்வையும் தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட அழுத்தமின்றி ஒருபோதும் அங்கீகரிக்கப் போவதில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்தில் இன அழிப்பு போரின் பின்னரான முழுமையான ஆக்கிரமிப்பு சூழலில் அந்த நிலைமை இல்லாது ஒழிக்கப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் ஆயுத போராட்டத்தின் மூலம் மெய்நடப்பு அரசொன்றை கட்டியெழுப்பி அமைதி பேச்சுக்களை தீவுக்கு அப்பாலான மூன்றாம் தரப்பு சர்வதேச அனுசரணையோடும் மத்தியஸ்தத்தோடும் ஏற்படுத்தும் சூழலை தோற்றுவித்து ஒற்றையாட்சி தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்டு எமக்கு தேவையான மூலோபாய அழுத்தத்தை ஏற்படுத்த முடிந்தது. அதன்போது தனது சுயநிர்ணய உரிமையை ஈழத்தமிழர் தேசம் நடைமுறையில் எடுத்தாண்டது. அதன் மூலம் அரசியல் தீர்வுக்கான அரசியல் அமைப்புக்கு அப்பாலான சூழல் உருவாக்கப்பட்டு அரசியல் தீர்வு பற்றி பேசப்பட்டது. யார் பேச்சுவார்த்தை மேசையில் தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக பங்கேற்க வேண்டும், யார் பங்கேற்க கூடாது என்பதை மக்கள் ஆணையோடு எழுத்தாள தேர்தல் அரசியல் பயன்பட்டது. அதற்காகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவானது. எப்போதோ தந்தை செல்வா அவர்களால் முடித்து வைக்கப்பட்டு சாகடிக்கப்பட்டிருந்த கட்சி மீண்டும் மேற்கொண்டு வரப்பட்டது. தேர்தல் லட்சணியை ஒரு அரசியல்வாதி முடக்கியதால் நேர்ந்த ஒரு விபத்து மாத்திரமே. இதையெல்லாம் மீண்டும் சிறிதாவது மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய நிலை தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆண்டுக்கு பின்னர் பதினைந்து ஆண்டுகள் கழிந்த நிலையில் ஆண்டாண்டு காலமாக ஈழத்தமிழர் மீது இழைக்கப்பட்டு வருகின்ற சர்வதேச குற்றங்களுக்கான பொறுப்புக்கூறலுக்கு இலங்கை அரசை உள்ளாக்க சர்வதேச அழுத்தம் ஒன்றே ஈழத்தமிழர் தேசத்திடம் எஞ்சியுள்ள வழிவகையாக உள்ளது. இதுவே மூலோபாய முன்னெடுப்புக்கான பாதை. ஈழத்தமிழர் தேசத்தின் சுயநிர்ணய உரிமை எனப்படுவதும் இன அழிப்புக்கான சர்வதேச நீதி எனப்படுவதும் இரண்டும் பெரும் மூலோபாய தூண்கள்.
ஆகவே இந்த மூலோபாய வழிவகையை ஈழத்தமிழர் தேசம் எடுத்தாள வேண்டுமானால் சிங்கள பேரினவாத வேட்பாளர்களை நிறைவேற்று அதிகாரமுள்ள ஆட்சியாளர்களாக்கும் தேர்வுகளுக்குள் ஆக்கிரமிக்கப்பட்ட ஈழத்தமிழர் தேசம் ஈடுபடுவது எது வகையிலும் பொருத்தமற்றது. அவர்களோடு பேரம் பேசியும் எதையும் சாதிக்க முடியாது. அவர்கள் நலிவடைந்துள்ளார்கள், பிளவடைந்துள்ளார்கள் என்று எம்மை நாமே ஏமாற்றி தெரிவுகளை மேற்கொண்டு எதையும் மூலோபாய ரீதியாக சாதித்துவிட இயலாது. இதற்கு ஏற்கனவே வரலாறு பல பாடங்களை புகட்டியுள்ளது. தற்காலிக உத்தியாக ஜனாதிபதி தேர்தலை கையாண்டு மூலோபாயத்துக்குரிய அரசியல் பயணத்தை சிதைத்து விடுவது தவறானது மட்டுமல்ல, ஆபத்தானதுமாகும். இதனால் தான் ஜனாதிபதி தேர்தலை நாம் எவ்வாறு கையாள்வது என்பதில் மூலோபாயத்துக்குரிய அணுகுமுறைக்கே நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற கருத்து மேலெழுகிறது. இதனால் தான் பொது வேட்பாளர் என்ற சிந்தனையை நானும் ஆதரிக்கிறேன். ஆனால் அதற்கு ஏற்ற சரியான கொள்கை வகுப்பு இருக்க வேண்டும். அது மட்டுமன்றி அதற்குரிய சரியான வேட்பாளரும் எம்மிடம் இருக்க வேண்டும். ஈழத்தமிழருக்கான சர்வதேச அரசியலை முன்னெடுப்பதில் கட்சிகளுக்கிடையே ஒற்றுமையற்ற சூழலை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள சூழல் உருவாக்கியுள்ளது. ஆதலால் கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்ட நிலையில் ஈழத்தமிழருக்கான ஒரு பொது பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து அவரை ஈழத்தமிழர்களின் நிழல் ஜனாதிபதியாக சர்வதேசம் கணிப்பிடும் நிலையை தோற்றுவிப்பதே காலத்தின் தேவையாக உள்ளது. இருப்பினும் இதை சரிவரச் செய்ய வேண்டுமானால் ஆக்கிரமித்துள்ள தேசத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் எவரையும் விட அதிக வாக்குகளை பெறும் வகையில் ஒருவரை ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கியுள்ள ஈழத்தமிழர் தேசம் தகுந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தோடு நிறுத்த வேண்டும். அவர் அதிக வாக்குகளால் வெற்றி பெற வேண்டும். அவர் எமது நிழல் ஜனாதிபதியாக இயங்க வேண்டும். பொது வேட்பாளரின் முழு முயற்சியும் இன அழிப்புக்கான சர்வதேச நீதி நோக்கியதாக அமைய வேண்டும். அதற்குரிய அஞ்சா நெஞ்ச துணிவும் தகமையும் வன்மையும் பொருந்திய ஒருவர் ஈழத்தமிழர் நிழல் ஜனாதிபதிக்குரிய பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட வேண்டும். இதற்கு அனைத்து கட்சிகளையும் ஒத்துழைக்க நிர்பந்திப்பது ஈழத்தமிழர் ஒவ்வொருவருடனும் கடமையாகும். அது மட்டுமல்ல, அரச பொறுப்புக்கூறல், சர்வதேச நீதி போன்றவற்றின் தாற்பயங்களை புரியாத, அவற்றை எடுத்தாள இயலாத ஒருவர், அதுவும் இவ்விடயங்களில் முன் அனுபவம் எதுவும் இல்லாத ஒருவர் பொது வேட்பாளராகி இந்த கைங்கரியத்தை சாதிக்க முடியாது. ஆகவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இன அழிப்பு போரில் பாதிக்கப்பட்ட மக்களின் நேரடி குரலாக சர்வதேச நீதி கோரிய பயணத்தில் காத்திரமாக பங்கேற்ற தன்மைகளோடு பயணித்து அனுபவம் உள்ளவளாகிய நான் அந்த களத்தில் பயிற்சி பெற்றுள்ள அனுபவத்தோடு துணிந்து களமிறங்க தயாராக உள்ளேன் என்பதை இது குறித்து அக்கறையுள்ள அனைவரினம் கவன கவனத்துக்கும் இத்தருணத்தில் கொண்டு வருவது எனது கடமையாகிறது. அதுவும் எந்த கட்சியினதும் அல்லது எந்த கூட்டினதும் பிரதிநிதியாக அன்றி ஈழத்தமிழருக்கான பொது பிரதிநிதியாக என்னை மாற்றிக்கொள்ளவும் இதற்கான பொருத்தமான கொள்கை வகுப்பு மேற்கொள்ளப்படும் போது அதற்கு கட்டுப்பட்டு இயங்கவும் தயாராக உள்ளேன் என்பதையும் பரந்துபட்ட சமூகத்துக்கு தெரிவிப்பதும் எனது கடமையாகிறது.
அது மட்டுமன்றி இவ்வாறான தன்மைகளோடு என்னை விடவும் ஆற்றலுள்ள வேறு எவரேனும் நம்பகமான நிறுவப்படக்கூடிய வகையில் முன்வைக்கப்பட்டால் அவ்வாறான வேட்பாளரை ஆதரிக்கவும் நான் தயாராக உள்ளேன் என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே இதற்கான பொருத்தமான கொள்கை வகுப்பை ஏற்படுத்தப்பட்டுள்ள பொதுச்சபை மேற்கொள்ள வேண்டும். அதனால் இதை சரிவர மேற்கொள்ள இயலுமா என்பதை நிறுவுவதும் அதை நடைமுறையில் சாதிப்பதும் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர் தேசத்தின் சமூக பொறுப்பாகும். பொது வேட்பாளர் வேண்டுமா வேண்டாமா என்று விவாதித்துக் கொண்டிருப்பதிலேயே காலத்தை செலவிட்டு எவ்வித பொறுப்புக்கூறலும் அற்ற வகையில் விவாதங்களை முன்னெடுத்து கொண்டிருக்காமல் நடக்க வேண்டிய விடயத்தை பொறுப்புக்கூறலுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் இதய சுத்தியுடனும் அணுக வேண்டும். இதை எதிர்பார்க்கும் வேளையில் குறிப்பாக எதிர்வரும் நாட்களில் தென்னிலங்கையில் களமிறங்க தயார் என்று அறிவித்துள்ள ஜனாதிபதி வேட்பாளர்களிடமும் இயன்ற அளவு நேரடி சந்திப்புகளை மேற்கொண்டு சில ஆழமான கேள்விகளை எழுப்பி இலங்கை ஒற்றையாட்சி ஜனாதிபதிக்கான சிங்கள தேசத்தின் வேட்பாளர்களை ஈழத்தமிழர்கள் ஏன் நிராகரிக்க வேண்டியுள்ளது என்பதை அவர்களிடமும் நேரடியாக தெரிவிக்க உள்ளேன். அதன் விளைவுகளை மக்களுக்கும் அறிவிக்க உள்ளேன். என்னால் இயன்ற அர்த்தமும் அர்த்தமுள்ள பங்கு இதுவாகவே இருக்க முடியும். குறிப்பாக ஆறாம் திருத்த ஆறாம் சட்ட திருத்தத்தை அகற்றி ஈழத்தமிழர் பாரம்பரிய தாயக கோட்பாட்டை அங்கீகரித்து தீவின் வடக்கு கிழக்கு பகுதியில் பௌத்தத்திற்கான முதன்மைத்துவத்தை நீக்குவதே தனது விருப்பம் என்று பகிரங்கமாக எந்த ஒரு சிங்கள வேட்பாளரேனும் தெரிவிக்க தயாராக உள்ளாரா என்ற கேள்வியையும், இலங்கை தீவில் இன அழிப்பு நடைபெற்றதா இல்லையா என்பதை இன அழிப்பை தடுப்பதற்கும் தண்டிப்பதற்குமான பட்டயத்தின் அடிப்படையில் சர்வதேச விசாரணைக்கு உள்ளாக்கி அரச பொறுப்புக்கூறலை விசாரிக்க சர்வதேச நீதிமன்றை நாடும் துணிவு சிங்கள வேட்பாளர்களில் எவருக்கேனும் உண்டா என்றும் அவர்களுடன் நேரடியாக வினவி அவர்கள் அதற்கு தரும் பதிலை ஈழத்தமிழ் மக்களுக்கு வெளிப்படுத்தவும் என்னால் என்ற முயற்சியை மேற்கொள்ள உள்ளேன். ஆக்கிரமிக்கப்பட்ட தாயகத்தைப் போலவே புலம்பெயர் சமூகத்திலும் ஒற்றுமையின்மை காணப்படுகிறது. இதற்கு பிராந்திய அரசியலும் சர்வதேச அரசியலும் பிரதான காரணம். இமாலய பிரகடனம் எங்கிருந்து இங்கு வந்தது என்ற கேள்வியை கேட்டால் இதற்குரிய விடை கிடைக்கும். இருப்பினும் இலங்கை அரசின் இன அழிப்புக்கான இன அழிப்புக்கான அரச பொறுப்பை சர்வதேச விசாரணைக்கு உள்ளாக்குவதில் சில காத்திரமான நகர்வுகள் பல முனைகளில் இருந்தும் புலம்பெயர் ஈழத்தமிழர் தரப்புகளால் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த வகையில் காத்திரமான நகர்வுகள் முன்னேறி செல்லும் வகையில் எமது மூலோபாய முடிவுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை இத்தால் வலியுறுத்துகிறேன். நன்றி.